கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டு பதிமூணு. எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே, உன் தேவனை துதி. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு அல்லது கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் செய்கிற, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள். முதலாவது ஆசீர்வாதம், அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி, அதாவது ஃபஸ்ட்டு வந்து பாதுகாப்பு தருகிறார். நம்ம இரவு நேரத்தில் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னால் கதவை சாத்தி தாழ்பால் போட்டுறோம். காரணம், தாழ்பால் போட்டாக்கா வெளியிலிருந்து எதிரிகளோ திருடரோ சடுக்குன்னு வர முடியாது, திடீர்னு சட்டுன்னு வர முடியாது. காரணம், தாழ்பால் போட்டு இருக்கிறதுனால திறக்காதபடிக்கு தடையாக இருக்கும். ஆகவே சொல்றாரு, ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு முதலாவது அவர் பாதுகாப்பாக இருக்கிறார், பாதுகாவலராக இருக்கிறார். ரெண்டாவது, உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறார். முதல் சிருஷ்டி, முதல் மனிதன் ஆதாமை அவர் படைத்து பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார் சொல்லி பார்க்குறோம். சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள் சொல்லி கொடுத்தவர். ஆகவே நம்முடைய சாபமான எல்லா விதமான காரியங்களும் கல்வாரி சிலுவிலே அவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த வசனத்தில் ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். ரெண்டாவது, அந்த பாதுகாப்பாக இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இல்லையா? ஆகவே இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் பின்பற்றுவோம், அவருடைய வழியில் நடப்போம். தொடர்ந்து நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.